அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வருகின்ற புரட்டாசி 15 சரஸ்வதி பூஜையானது அமையப்பெற்றுள்ளது. இந்த சரஸ்வதி பூஜையை நாம் வழிபடும் நல்ல நேரம் பார்க்கலாம். காலையில் 9:15லேருந்து 10:15 வரைக்கும் நல்ல நேரமானது அமைஞ்சிருக்கு. அதை விட்டுட்டோம் அப்படின்னா 10:45லேருந்து 11:45 வரைக்கும் இருக்குது. காலையில் கும்பிட்றத விட நைட்டு 6 மணிக்கு மேலே கும்பிட்டோம்னா அவ்வளவு விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த சரஸ்வதி பூஜையானது நவராத்திரியில் ஒரு பங்கு. அதனால் நவராத்திரி என்பது இரவு நேரங்களில் வழிபடும் ஒரு பூஜை முறையாகும். அப்படி இருக்கையில் நம்மளுக்கு நேரம் இல்லை, நைட் டியூட்டி போகிறவங்க அந்த மாதிரி விசேஷங்கள் இருக்கிறனால நம்ம காலைல பார்த்துக்கலாம். இல்லை நாங்கள் காலையில் நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல கடையிலலாம் பண்ணிவிட்டு வீட்டில் பண்ணுறோம்னாலும் நம்ம அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். பிரதானமாக நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்னு நேரம்னா நைட்டு 6 மணிக்கு மேலே 9 மணி ஆனாலும் 10 மணி ஆனாலும் நம்ம தாராளமாக நேரமே பார்க்க வேணாம். நைட் நேரத்தில் நல்லபடியாக சரஸ்வதியை கும்பிட்டுக்கலாம். சரஸ்வதியை கும்பிட்றதுக்கு என்னென்ன தேவை? அவள் வெள்ளை தாமரையில் அமர்ந்தவள், வெள்ளை உடை அணிந்தவள். அவளுக்கு வெள்ளை கலர்னா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு பிடிச்ச மாதிரியே வெள்ளை நிறத்தில் மலர்கள் சாத்தலாம், வெள்ளை நெய்வேத்தியங்கள் வெண்பொங்கல் வைக்கலாம், கல்கண்டு சாதம் வைக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னாலும் ஒரு தேங்காய் வாழைப்பழம் வச்சு நம்மளுக்கு அவளுக்கான பொரிகடலை, வெள்ளை கலரில் இருக்க பொரிகடலை, அவளுக்கு பொரிகடலை வச்சும் நைவேத்தியம் பண்ணலாம். எளிமையான தெய்வம் சரஸ்வதியாகவள். அவள் கலைகளில் 64லும் தேர்ச்சி பெற்றவள். அவள்கிட்ட வேண்டுனோம்னா எல்லாமே வெற்றி பெறும். அதனால கல்வி வேணும்னாலும் அவள்கிட்ட கேளுங்க, கலைகள் வேணும்னாலும் அவள்கிட்ட கேளுங்க, ஞானம் வேணும்னாலும் அவள்கிட்ட கேளுங்க, அறிவு வேணும்னாலும் அவள்கிட்ட கேளுங்க. அவள் அனைத்தையும் தரக்கூடிய தெய்வம். இந்த நாளில் நம்ம நடனம் ஆடணும், பாட்டு பாடணும், படிப்புல பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா குருபரர் அருளிய சகலகலா வள்ளி மாலையை நம்ம பாராயணம் பண்ணலாம். மென்தாமரைக்கு அஞ்சு நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு சகாதுகளோ சகம் ஏழும் அளித்து. இந்த பாடல் ஒரு 10 பாடல் இருக்கு. அந்த 10 பாடலையும் நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நம்ம நினைச்சதோட எப்படியாவது மேல் ஓங்கி நிற்போம். இது நிதர்சனமான உண்மைன்னு சொல்லி அவள் வெண்தாமரையில் அமர்ந்து வீணை, ஜபமாலை, புத்தகம், கமண்டலம் ஆகியவற்றை வைத்திருப்பாள். ஒரு மனிதனுக்கு தேவையானதை தன் கரங்களிலே வைத்தவள் சரஸ்வதி ஆவாள். வீணை அவள் பெற்ற பரிசு. அவள் கலையில் சிறந்தவள். அவள் பெற்ற பரிசு சிவபெருமானால் அருளி செய்தது வீணை. புத்தகம் என்பது கல்வி, ஞானம், அறிவை தரக்கூடியது. கமண்டலம் என்பது ஒழுக்கமும் சுத்தமும். ஜபமாலை என்பது தியானமும் ஆன்மீகமும். இவை ஒரு மனிதனுக்கு தேவையானது அனைத்தையும் இது அனைத்தும் உன்னுள் இருக்க வேண்டும் அப்படின்னு காட்டுகிறார். அது அனைத்தும் நம்முள் இருக்க சரஸ்வதியை நாம் பிரார்த்திக்க வேண்டும் என எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.